வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம வாழ்க்கையே மாத்தக்கூடிய ஒரு பெரிய சக்தியை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது வேற எங்கேயும் இல்ல, நமக்குள்ளேயே தான் இருக்கு. ஆமாங்க, நம்ம ஆழ்மனதின் சக்தி. The power of your subconscious மைண்டுங்கிற புத்தகத்துல இருக்கிற முக்கியமான சில விஷயங்களை வச்சு இத பத்தி சுருக்கமா ஆனா ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். சரி, ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கைய நீங்க தான் கண்ட்ரோல் பண்றீங்களா, இல்ல உங்களுக்கு தெரியாமலேயே பின்னாலிருந்து வேற ஏதோ ஒரு சக்தியை உங்களை இயக்குற மாதிரி ஃபீல் பண்றீங்களா? யோசிச்சு பாருங்க. ஏன்னா இதுக்கான பதில தான் நம்மளோட எல்லா ரகசியமும் அடங்கியிருக்கு. அந்த கேள்விக்கான பதில தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம முதல்ல நமக்குள்ள இருக்கிற ஒரு ரகசியத்தை புரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, நமக்கிட்ட ஒரு மனசு இல்ல, ரெண்டு மனசு இருக்கு. வாங்க, அத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இப்போ ஒரு கப்பலை கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த கப்பலோட கேப்டன் தான் நம்மளோட கான்ஷியஸ் மைண்ட், அதாவது புறமனம். எங்க போகணும், என்ன செய்யணும்னு எல்லா முடிவையும் அவர் தான் எடுப்பாரு. ஆனா அந்த கப்பலை உண்மையிலேயே இயக்குற என்ஜின் ரூம்ல ஒரு டீம் இருக்கு பாருங்க, அதுதான் நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட், அதாவது ஆழ்மனம். கேப்டனோட கட்டளைகளை அப்படியே ஏத்துக்கிட்டு எந்த கேள்வியும் கேட்காம ஆனா அவ்ளோ சக்தியோட செயல்படுத்துறது இவங்க தான். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம புறமனம் ஒரு தோட்டக்காரர் மாதிரி. எந்த விதைய நடணும்னு முடிவு பண்றது அவரோட வேலை. ஆனா நம்ம ஆழ்மனம் இருக்கு பாருங்க, அதுதான் அந்த தோட்டம். நீங்க எந்த விதைய போட்டாலும் சரி, அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அந்த தோட்டம் கேள்வி கேட்காது. அதை அப்படியே வாங்கி வளர்த்து ஒரு பெரிய மரமாக்கிடும். நம்மளோட ஒவ்வொரு நம்பிக்கையும் ஒவ்வொரு பழக்கமும் இங்கேதான் ஆழமா வேரூன்றி இருக்கு.
ஓகே, அப்போ இந்த மறைஞ்சிருக்கிற சக்தி வாய்ந்த மனசால நிஜமாவே நமக்கு என்ன பயன், அது நம்மளுக்கு என்னவெல்லாம் செய்ய முடியும், அதோட பவர் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்க நீங்க ரெடியா?
சரி, அதோட சக்தி என்னன்னு கேட்டீங்க இல்லையா? அதோட முதல் ரொம்ப ஆச்சரியமான விளைவு எங்க தெரியுமா? நம்ம உடம்பு மேலதான். நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் இருக்கிற அந்த ஆழமான தொடர்பை பத்தி இப்ப பார்க்கலாம்.
இதேதோ சும்மா சொல்ற தத்துவம் கிடையாதுங்க. இதுக்கு பின்னால பெரிய அறிவியல் இருக்கு. யோசிச்சு பாருங்க, நீங்க எதையாவது நினைச்சு டென்ஷன் ஆனா உடனே ஹார்ட் பீட் அதிகமாகுது இல்லையா? அது எப்படி நடக்குது? உங்க கான்ஷியஸ் மைண்ட்ல இருக்கிற அந்த பயம் உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் மூலியமா உடம்புக்கு ஒரு கட்டளையா போகுது. அவ்வளோதான். நீங்க எதை ரொம்ப ஆழமா நம்புறீங்களோ அது உங்க உடம்போட கெமிஸ்ட்ரியே மாத்திடும்.
இதோட சக்தி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. நம்ம உடம்புல சுரக்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸை கண்ட்ரோல் பண்றது அதுதான். நாம சாப்பிடுற சாப்பாட்டுல இருக்கிற மெக்னீசியம் மாதிரியான மினரல்ஸ் உடம்புல சேரணும்னா கூட அதுக்கு ஆழ்மனம் சப்போர்ட் பண்ணணும். புதுசா ஒரு விஷயத்த கத்துக்கிறது, நம்ம ஞாபக சக்தி, ஏன் ஒரு விஷயத்துல ஆழமா கவனம் செலுத்துறது வரைக்கும் எல்லாமே அதோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா நம்ம ஆரோக்கியத்தோட ஆணிவேரே இதுதான்.
சொல்லப்போனா நம்ம ஆழ்மனம் ஒரு கண்ணுக்கு தெரியாத சிற்பி மாதிரி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அது நம்ம ஆரோக்கியத்தையும் நம்ம திறமைகளையும் செதுக்கிக்கிட்டே இருக்கு.
சரி, அப்போ இதோட சக்தி வெறும் உடம்போட நின்னுடுதா? இல்லவே இல்ல. அது ஒரு முக்கியமான பகுதிதான். ஆனா அது ஒரு ஆரம்பம் மட்டும்தான். அதையும் தாண்டி நம்ம வாழ்க்கையோட உண்மையான இலக்க அடையறதுக்கு இது ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி. அந்த இலக்கு என்ன தெரியுமா? உண்மையான மன அமைதி.
ஆமா, நம்ம ஆழ்மனதை சரியா பயன்படுத்தினா நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், வேலையில ஜெயிக்கலாம், திறமைகளை வளர்த்துக்கலாம். ஆனா இதெல்லாமே பை ப்ராடக்ட்ஸ் தான். இதோட உண்மையான நோக்கம் என்னன்னா நம்மளோட இயல்பான தன்மையே மாத்துறது. அதாவது எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, நாம பதட்டப்படாம கோவப்படாம ஒரு அமைதியான நிலையில இருக்கிறது.
கடைசியா நம்ம தேடுறதெல்லாம் என்ன? ரெண்டே விஷயம்தான், அன்பு மற்றும் அமைதி. இந்த ரெண்டு உணர்வுகளும் நம்மளோட இயல்பான நிலையா மாறும்போதுதான் நம்ம வாழ்க்கை உண்மையிலே முழுமையடையும். அதுக்கு நம்ம ஆழ்மனம் ஒரு பவர்ஃபுல்லான டூல்.
ஓகே, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது எப்படி ஆரம்பிக்கிறது? எப்படி நம்ம ஆழ் மனசுகிட்ட பேசுறது? கவலைப்படாதீங்க, அதுக்கான சில சிம்பிளான டெக்னிக்ஸை இப்ப பார்க்கலாம்.
இப்போ உங்க மனசுல ஓடுற கேள்வி இதுதானே? சரி, எப்படி நம்ம ஆழ்மனசோட கம்யூனிகேட் பண்றது? நம்ம வாழ்க்கைய நமக்கு புடிச்ச மாதிரி மாத்திக்கிறதுக்கு என்ன வழி? வாங்க பார்க்கலாம்.
இதுக்கு சில டெக்னிக்ஸ் இருக்கு. டெக்னிக்னா பயந்துராதீங்க, அது ஒன்னும் பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்ல. சிம்பிளா சொல்லணும்னா அது ஒரு சாவி மாதிரி. உங்க ஆழ்மனம்ங்கிற ஒரு பெரிய லாக்கரை திறந்து உங்களுக்கு வேண்டிய எண்ணத்தையோ ஆசையோ உள்ள வைக்க உதவுற ஒரு சின்ன டிப், அவ்வளவுதான்.
இதுக்கு பேசிக்கா மூணே ஸ்டெப்ஸ் தான். ஸ்டெப் 1, உங்களுக்கு என்ன வேணும்னு ரொம்ப தெளிவா ஒரு கோல் செட் பண்ணுங்க. நான் சந்தோஷமா இருக்கணும்னு சும்மா சொல்லாம, நான் இந்த வேலையில ஜெயிச்சு சந்தோஷமா இருக்கேன்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக் ஆயிருங்க. ஸ்டெப் 2, அந்த ஐடியாவை உள்ள பதிய வைக்க ஒரு டெக்னிக்கை கத்துக்கோங்க. அது தினமும் காலையில அதை எழுதி பாக்குறதா இருக்கலாம், இல்ல மனசுக்குள்ள சொல்றதா இருக்கலாம். கடைசியா ஸ்டெப் 3, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வெறும் வார்த்தையா சொல்லாம அது உண்மையிலே நடந்தா எப்படி ஃபீல் பண்ணுவீங்கோ அந்த உணர்வோட, அந்த ஃபோக்கஸோட திரும்ப திரும்ப செய்யுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, உணர்வு தான் நம்ம ஆழ்மனசோட மொழி.
ஒரு விஷயத்த மட்டும் எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நீங்க இத நம்பினாலும் சரி, நம்பலைனாலும் சரி, உங்க ஆழ்மனம் ஒரு ரெக்கார்டர் மாதிரி, அது எப்பவும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கு. நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையையும், நினைக்கிற ஒவ்வொரு எண்ணத்தையும் அது பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கு. இப்போ கேள்வி இதுதான், நீங்க அதுகிட்ட அடுத்ததா என்ன சொல்ல போறீங்க?